எல்லாருக்கும் வணக்கம். போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாம்க்கு தயாராகிற எல்லாருமே ரொம்ப டென்ஷனா கேக்குற ஒரு கேள்வி இருக்கு. உண்மையில பாஸ் பண்ண எவ்வளவு மார்க் வேணும்? வாங்க, இத பத்தி ஏக்தம் தெளிவா ஒரு சின்ன அலசல் பார்க்கலாம்.
சோஷியல் மீடியால வர்ற குழப்பமான போஸ்ட், தவறான தகவல்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஓரமா வைப்போம். இந்த வருஷத்தோட கட் ஆஃப் மார்க்ஸ் எப்படி இருக்கலாம்னு கொஞ்சம் லாஜிக்கலா அனலைஸ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஓகே, முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் பண்ற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, போன வருஷம் கட் ஆஃப் இவ்ளோ இருந்துச்சு, அப்ப இந்த வருஷமும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறது. முதல்ல இந்த தப்பை ஏன் பண்ணக்கூடாதுன்னு பாப்போம்.
ஆமாங்க, ஏன் இதை இவ்வளவு அழுத்தமா சொல்றோம்னா அதுக்கு ரொம்ப வலுவான லாஜிக்கலான காரணங்கள் இருக்கு. போன வருஷத்தையும் இந்த வருஷத்தையும் ஒப்பிடவே முடியாது.
பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் வேகன்சி மாறும், அப்ளை பண்றவங்களோட எண்ணிக்கை மாறும். கொஸ்டின் பேப்பர் சில சமயம் ஈஸியா இருக்கும், சில சமயம் ரொம்ப டஃப்பா இருக்கும். அப்புறம் புதுசா எழுதுறவங்க, வருஷக்கணக்கா படிக்கிறவங்கன்னு போட்டியாளர்களும் மாறுவாங்க. இவ்ளோ விஷயங்கள் மாறும்போது போன வருஷத்தை வச்சு இந்த வருஷத்தை கணிக்கிறது எப்படி சரியா இருக்கும்? அது சுத்தமா தப்பு.
சரி, அடுத்ததா நம்ம எல்லாரையும் பயமுறுத்துற ஒரு விஷயத்துக்கு வருவோம். இந்த 60+ மார்க் விளம்பரங்கள். அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
நீங்க நிறைய கோச்சிங் சென்டர் விளம்பரங்கள்ல பாத்திருப்பீங்க, எங்க ஸ்டூடெண்ட் 60க்கு மேல எடுத்தாங்க, 65 எடுத்தாங்கன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது மத்தவங்களுக்கு ஒரு மாதிரி பிரஷர், ஒரு பயம் வரும் இல்லையா?
சிம்பிளா சொல்லணும்னா கண்டிப்பா இல்ல. அது ஏன் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், தேவையில்லாத டென்ஷன் இல்லாம இருக்கலாம். அந்த 60-65 மார்க் எல்லாம் யார் எடுக்கறாங்கன்னா, ஜெனரல் கோட்டாவுல, அதாவது டாப் 31% இடங்களுக்கு போட்டி போடுற ரொம்ப கொஞ்சமான ஆட்கள் தான். அது எல்லாருக்கும் பொருந்தாது. மத்த ரிசர்வேஷன் கேட்டகரியில வர்றவங்களுக்கு அது ஒரு அளவுகோலே கிடையாது.
ஓகே, இப்போ அந்த கட்டுக்கதைகளை எல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த வருஷத்தோட சூழலை வச்சு ஜெனரல் கேட்டகரிக்கு என்ன கட் ஆஃப் இருக்கலாம்னு ஒரு ரியலிஸ்டிக்கான கணிப்பை பார்ப்போம்.
இந்த வருஷத்தோட கொஸ்டின் பேப்பர் டஃப்னஸ், போட்டியாளர்கள் இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஜெனரல் கேட்டகரிக்கான கட் ஆஃப் ஒரு 58 மார்க்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது.
ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு ஃபிக்ஸ்ட் நம்பர் கிடையாது. இதுல இருந்து ஒரு 2-3 மார்க் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனா 65, 68லாம் கட் ஆஃப் போறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
நீங்க இப்ப பாக்குற மாதிரி மத்த கம்யூனிட்டிக்கு கட் ஆஃப் இன்னும் குறையும். உதாரணத்துக்கு பிசி, எம்பிசி பிரிவினருக்கு ஒரு 55 மார்க் பக்கத்துலயும், எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு ஒரு 48 மார்க் பக்கத்துலயும் கட் ஆஃப் வரலாம்னு காணிக்கப்பட்டிருக்கு. இப்போ வாங்க ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்குள்ள போலாம். சில குறிப்பிட்ட குரூப்ஸ்க்கு, குறிப்பா பெண்களுக்கு இந்த கணக்கே தலைகீழா மாறுது. அது எப்படின்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா TNPSC மாதிரி மத்த கவர்மெண்ட் எக்ஸாம்ல பெண்கள் நிறைய பேர் போட்டி போடுவாங்க. ஆனா இந்த மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ற பெண்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மி தான். இதனால அவங்களுக்குள்ள போட்டி இயல்பாகவே ரொம்ப குறைவா இருக்கு.
போட்டி கம்மியா இருக்கிறதுனால கூடவே தமிழ் வழியில படிச்சதுக்கான PSTM சர்டிபிகேட்டும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்குது. இதனால அவங்களோட கட் ஆஃப் மார்க் 5ல இருந்து 10 மார்க் வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த PSTM certificate ஆண்களுக்கும் இதே மாதிரி பெரிய அளவுல உதவுமா அப்படின்னு கேட்டா இல்லன்னு தான் சொல்லணும்.
ஏன் அப்படின்னா இது ஒரு 10ஆம் வகுப்பு தகுதியுள்ள தேர்வு. அதனால அப்ளை பண்ற ஆண்கள்ல முக்கால்வாசி பேர் ஏற்கனவே தமிழ் மீடியம்ல தான் படிச்சிருப்பாங்க. அதனால அங்க அதோட தாக்கம் கம்மி. ஆனா பெண்களுக்கு இது இன்னமும் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா தான் இருக்கு.
இப்போ நாம கடைசியா ஒரு முக்கியமான பிரிவுக்கு வந்துட்டோம். இங்க தான் கட் ஆஃப் ரொம்பவே குறையுது. அதுதான் ஆதரவற்ற விதவைகள் கேட்டகரி. ஆதரவற்ற விதவைகள் கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு 30லிருந்து 35 மார்க் எடுத்தாலே போதும். அடுத்த கட்டமான பிசிக்கல் டெஸ்டுக்கு தாராளமா தகுதி பெறலாம்.
குறிப்பா நீங்க எஸ்சி, எஸ்சிஏ இல்ல எஸ்டி கேட்டகரியில வர்ற ஆதரவற்ற விதவையா இருந்தா உங்களுக்கான பாதை இன்னும் சுலபம். நீங்க எக்ஸாம் எழுதி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டாலே போதும், அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஆக தேவையில்லாத கட்டுக்கதைகளையும் வதந்திகளையும் நம்பி கவலைப்படாம இந்த லாஜிக்கலான காரணிகளை வச்சு உங்க பொசிஷன் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அத வச்சு உங்க அடுத்த கட்ட தயாரிப்புல முழு கவனத்தையும் செலுத்துங்க. எல்லாருக்கும் ஆல் the best.